வணக்கம், welcome to Layas naturals and herbals garden. இன்றைக்கி நம்மளோட வீடியோ வந்து கோயம்புத்தூரில் கொடிசியாவில் நடந்த Agri Intex 2025ஓட வீடியோ தாங்க. நான் வந்து நேற்று விசிட் பண்ணி எனக்கு தேவையான விதைகள் அப்புறம் செடிகள் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வாங்கியிருக்கேன். நிறைய ஸ்டால்ஸ் இருக்குது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹோம் கார்டன், அப்புறம் டெரஸ் கார்டன், அப்புறம் பெரிய பெரிய தோட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி நிறைய விதைகள், செடிகள், அப்புறம் உரங்கள், இந்த மாதிரி எல்லாமே தனித்தனி ஸ்டால் போட்டிருக்காங்க. நீங்கள் போயிட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறத மட்டும் பார்த்து வாங்கிக்கலாம். ரேட் வைஸும் ரொம்ப பரவாயில்லையாக இருக்குங்க. ஆனால் என்ன ஒரே இதுன்னா நம்ம கொஞ்சம் சீக்கிரமாக போகணும். ஒரு 12 மணி 1 மணி அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா அங்கே வந்து கண்டிப்பாக பார்க்கிங்க்கே இடம் இருக்காதுங்க. நம்ம சீக்கிரம் போயிட்டால் மட்டும்தான் நம்ம வெஹிக்கிளை பார்க் பண்ணிவிட்டு நம்மளுக்கு தேவையானது வாங்கலாம். இல்லை நம்ம டூ வீலரில் அந்த மாதிரி போகிறோம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. உள்ளே என்ட்ரானோடனே ABC ஹாலில் வந்து பெரிய பெரிய எக்யூப்மெண்ட்ஸ் வச்சுருக்காங்க. நான் போனது வந்து G and H ஹாலுக்கு மட்டும்தான். G and H ஹாலில் பார்த்திங்கன்னா சீட்ஸு, அப்புறம் வந்து உரங்கள், அப்புறம் பழச்செடிகள், பசுமை பாரதம் அவங்களோட ஸ்டால் இதெல்லாமே இருக்குங்க. வெளியே பார்த்திங்கன்னா விதவிதமான ஆடு இதெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. நான் சொன்ன இந்த ஸ்டால்ஸ் இதாங்க. இது வந்து ஜி ஹாலில் என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. இங்கே வந்து நம்மளுக்கு என்னென்ன விதைகள் வேணும் எல்லாமே நாட்டு விதைகள்ங்க. வெண்டைக்காலேருந்து கத்திரிக்காயிலேருந்து வெரைட்டிஸ் ஆஃப் சீட்ஸ் வச்சுருக்காங்க. பேக் 20 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து கொடுக்குறாங்க. நான் இந்த ஸ்டாலில் இது ஜெயக்கவின் நாட்டு காய்கறி விதைகள் கரூர்லேருந்து இந்த ஸ்டால் இவங்க போட்டிருக்காங்க. நான் இந்த ஸ்டாலில் கொஞ்சம் ஒரு பாதி விதைகளும், அதுக்கப்புறம் அடுத்தது ஒரு ஸ்டாலில் வந்துட்டு கொஞ்சம் இந்த மாதிரி கேரட், பீட்ரூட் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் இந்த ஸ்டால்லையும் வாங்கினேங்க. இந்த ஸ்டாலில் பார்த்திங்கன்னா ஒரு பேக் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. விதைகளோட அளவு வந்து வேறு வேறு அளவு இருக்கும். போன ஸ்டாலில் நான் வாங்கினது எல்லா பேக்குமே 20 ரூபா அப்படின்னு வாங்கினேன். இங்கே வந்து நான் அந்த ப்ராக்கோலி, அப்புறம் வந்து காலிஃப்ளவர், முட்டைக்கோஸு, அப்புறம் கலர் கலராக இருக்கிற அந்த டர்னிப்பு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து இந்த ஸ்டாலில் வேணும் அப்படின்ட்டு இங்கே வாங்கினேங்க. அப்புறம் பூ விதைகள், இந்த மாதிரி ஜெர்பரா, அப்புறம் கலர் கலரான இந்த கிளாடியோலஸ் மாதிரி இருக்கிற விதைகள் எல்லாமே வச்சுருந்தாங்க. அந்த பூவோட பேர் எனக்கு சரியாக தெரிலைங்க, நான் பாக்கெட்டில் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இது எல்லாமே வந்து நான் இந்த ஸ்டாலில் வாங்கினேன். நான் இந்த வாங்கின விதைகள் எல்லாமே தனித்தனியாக ஒரு வீடியோ உங்களுக்கு போடுறேன். அந்த விதைகளோட பேர், புதுசாக இருக்கிற மரபு வகை விதைகள் அந்த மாதிரி எல்லாமே வாங்கியிருக்கேன். வெண்டைக்காயில் பார்த்திங்கன்னா அவ்வளோ வெரைட்டி இருக்குங்க. அதே மாதிரி நம்ம தக்காளிலேயும் அவ்வளோ வெரைட்டிஸ் கிடச்சிது. அதெல்லாமே வந்துட்டு நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் டீட்டெயில்டாக என்னென்ன விதைகள், அதோட பேர் என்ன அப்படிங்கிறது போடுறேன். நீங்கள் எங்காவது போகும்போது அந்த மாதிரி விதைகள் பார்த்தாலும் வாங்கலாம். காய்கள் வந்து நல்லா வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த ஸ்டால்லையும் எனக்கு தேவையான விதைகள் எல்லாம் பார்த்துட்டு ஒரு 10-15 பேக் மாதிரி நான் வந்து இந்த ஸ்டால்லையும் வாங்கினேன். முன்னாடி இருக்கிற ஸ்டால்லையும் வந்து எல்லா நாட்டு விதைகளையுமே கலெக்ட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா வருஷம் ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து விதைகள் தேவைப்படும். நம்ம வந்து ஸ்டோர் பண்ணாலும் சில ரகங்கள் வந்து நம்மக்கிட்ட இல்லை. அதனால் Agri Intex போனோம் அப்படின்னா நம்மளுக்கு கண்டிப்பாக எல்லா விதைகளையும் கண்டுபிடிச்சிடலாங்க. அடுத்து பசுமை பாரதத்தோட ஸ்டாலில் அவங்க போட்டிருந்தாங்க. எல்லாமே பெரிய பெரியசாக அவங்களோட ஈல்டு காமிச்சிருந்தாங்க. இதுக்கான செடிகளும் அவங்க வந்து வெளியே ஸ்டாலில் வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. சாத்துக்குடி, அப்புறம் வந்து கொய்யா, அப்புறம் வந்து பலாப்பழம் அப்படின்னு சொல்லிட்டு இது பழம் அறுவடை பண்ணுறது. இது 2500லேருந்து 5000 வரைக்கும் இருக்கும். ஹைட்டை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து கிராஸை வெட்டுற ஒரு கட்டர் வேணும்னு சொல்லிட்டு அது வந்து ஒன்று வாங்கினேங்க. நல்ல குவாலிட்டி ஸ்ட்ராங்காக இருந்தது. இந்த ரெட் கலரில் இந்த கட்டர் தான் நான் வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். அவ்வளோதாங்க. நான் வந்து சீட்ஸு அப்புறம் வந்து நாற்றுக்கள் வந்து இந்த ஸ்டால்லேருந்து நம்ம வெளியே போனோம்னா ஹெச் ஹாலுக்கு ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா சத்யா அக்ரி பயோடெக் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்தியூர்லேருந்து வந்து நாற்றுக்கள் விற்பனை பண்ணுறாங்க. 2 ரூபாய்க்கு எல்லா நாற்றுக்களும் கிடைக்கிது. போன வருஷம் நம்ம வாங்கிட்டு வந்து வச்சு அதுலேருந்து நம்மளுக்கு ஈல்டு சூப்பராக வந்ததுங்க. அந்த இதில் தான் நான் வந்து இந்த வருஷமும் நாற்றுக்கள் வாங்கலான்னு போனப்போ அங்கே பார்த்திங்கன்னா விதவிதமான மாடுகள் வந்து வச்சுருந்தாங்க. காளை மாடுகள், மாடுகள்னு எல்லாமே இருந்தது. பார்க்க ஒவ்வொரு மாடும் நல்லா ஜைஜான்டிக்காக பெரிய கொம்போட பயமாக தாங்க இருந்தது. மாட்டை தொடாதீங்க அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. நம்ம வந்து தூரத்துலேயே நின்று பார்த்து ரசிச்சுக்கலாம். ஒவ்வொன்றும் பாருங்கள், நல்லா. இது கிர் வகை மாடு. அது எந்திரிக்கலை, படுத்துக்கிட்டு இருக்கு. அந்த பக்கம் திரும்பி இருக்கானா அளவு நல்லா பெருசாக இருக்குங்க. இதோட தலையே அவ்வளோ பெருசாக இருந்ததுங்க. இந்த அம்பாள் நர்சரிக்காரங்க நிறையா தென்னங்கன்று, வெரைட்டி ஆஃப் தென்னங்கன்று ஒரு வருஷத்தில் வர்றது மாதிரி வச்சுருந்தாங்க. இதுதாங்க நான் சொன்ன அந்த நாற்றுகள் கடை. 2 ரூபாய்க்கு நம்மளுக்கு எல்லா நாற்றுக்கள் கிடைக்கும். நான் தேவையானதை வாங்கிக்கிட்டு முடிச்சுட்டு வெளியே வந்தாச்சுங்க. ஒரு 12:30 1 மணிக்கே அவ்வளோ கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. பார்க்கிங் பாருங்கள், நான் சொன்ன மாதிரி எல்லாமே முடிஞ்சிருச்சு. நீங்களும் சீக்கிரம் போய் யூஸ் பண்ணிக்கோங்க.